அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாதத்திற்கான மூன்றாவது வாரம், அதாவது 15ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 21ஆம் தேதி ஞாயிறு வரையிலான இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாரம் அவர்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, எந்தெந்த விஷயத்துலலாம் மிதுன ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களெல்லாம் சாதகமான பலன்கள் கிடைக்கும், இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் அப்படின்னு வரும்போது ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமையப்பெற போகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றத்திற்காக காத்திருந்த வேலையில் இருப்பவர்களுக்கு அது தொடர்பான நல்ல செய்திகளை பெற வாய்ப்பிருக்கு. சகோதர சகோதரிகளின் உதவியால் பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில விஷயத்தில் சாதகமான சூழல் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய கவலையில இருந்தும் விடுபடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய தடைகள் நீங்க பெறும். அரசு உதவியால் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த வேலைகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். வீடு மனை தொடர்பான பிரச்சனைகள், வழக்குகள் நீதிமன்றத்திற்கு பதிலாக பரஸ்பர ஒப்பந்தத்தின் மூலமாக தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பண ஆதாயம் கிடைக்குங்க. உங்களுடைய இலக்குகள் அடைய நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த வாரத்தில் புதிய மற்றும் பெரிய திட்டங்களை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த வாரம் சற்று பரபரப்பான வாரமாகவும் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. உங்களுடைய ஆற்றலையும் நேரத்தையும் சரியாக நிர்வகிப்பது அவசியமாகிறது. அதன் மூலமாக எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியையும் லாபத்தையும் உங்களால் பெற முடியும். வேலை செய்பவர்கள் பணியிடத்துல பெரிய பதவியுடன் முக்கியமான பொறுப்புகளையும் பெற முடியும். இதனால பணியிடத்துல உங்கள் மரியாதை அதிகரிக்கும். நண்பரின் உதவியால புதிய செயல் திட்டத்துல சேர வாய்ப்பு கிடைக்கும். அதிகாரம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக அமையப்பெறும். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கு. பயணங்கள் இனிமையாகவும் விரும்பிய வெற்றியை பெற முடிவதற்காகவும் அமையலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி காதல் உறவுகள் பார்த்தீங்கன்னா வலுவடைய ஆரம்பிச்சிடும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பிருக்கு. அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் வாய்ப்பிருக்கு. அன்புக்குரியவர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் காணப்படும். வியாபாரம் செய்கிறவங்க எதிர்பார்த்த லாபத்தை பெறுவாங்க. உங்களுடைய காதலை யாரிடமாவது தெரிவிக்க நினைத்தால் உங்களுடைய ஆசை நிறைவேறவும் வாய்ப்பிருக்கு. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வார இறுதிக்குள்ள நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாய்ப்பை தவற விடாம பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். உடல்நிலை ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வாரம் அப்படின்னு வரும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. இந்த வாரத்துல மிகவும் பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்கிறவங்க கூடுதல் பணிச்சுமையை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பும் தேவைப்படும். உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளில் நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகள் அதிகரிக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். மாணவர்கள் விரும்பிய வெற்றியை பெற கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் வாரத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக நிறைய அலைய வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் கொடுத்தாலும் குறைவான வெற்றியை பெற முடியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் வேலை சுமையை தாங்க வேண்டியதாக இருக்கும். வியாபாரிகள் லாபத்தை பெற அதிகமாக முயற்சிகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளப்படக்கூடிய பயணங்கள் வெற்றியடைய வாய்ப்பிருக்கு. நிலம் மற்றும் கட்டிடங்களை வாங்கவும் விற்கவும் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிராகவும் நடைபெறலாம். சில நேரங்களில் நீங்கள் நினைத்தது ஒன்று, அது நடப்பது ஒன்றாகவும் இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் வாரத்தின் பிற்பகுதியில் முடிவுக்கு வந்துடும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் சிலரின் உதவியுடன் முடிக்கவும் வாய்ப்பிருக்கு. பணியிடத்துல பதவி உயர்வு அப்படி இல்லைனா இடமாற்றத்திற்கான விருப்பம் நிறைவேறலாம். பெண்களுக்கு வீட்லையும் பணியிடத்திலையும் மரியாதை அதிகரிக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் முக்கிய நீதிமன்றம் தொடர்பான வழக்கில் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகளின் தந்திரங்கள் தோல்வியடைய ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய திட்டத்தில் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சலுகை கிடைக்கப்பெறும், வேலைகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சாதகமான காலமாக இந்த வாரம் திகழப்போகிறது. திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது இந்த வாரம் மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மிகவும் சிறப்பானதாகவே இருக்குங்க. இந்த வாரத்தின் முதல் பாதியில செல்வம், மகிழ்ச்சி இரண்டையும் நீங்க பெறுவீங்க.
அதே நேரத்தில் நீங்கள் ஆடம்பர பொருட்களுக்கு பணம் செலவழிப்பீங்க. வீட்டிற்காக வாங்க நினைத்த சில பொருட்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொழுதுபோக்கு சாதனங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீண்ட தூர பயணம் சாத்தியமாகும். அதே மாதிரி பயணங்கள் பார்த்தீங்கன்னா இனிமையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. நிலம் மற்றும் வீடு தொடர்பான சர்ச்சைகள் செல்வாக்குமிக்க நபரின் உதவியுடன் தீர ஆரம்பிச்சிடும். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. காதல் உறவுகள் வலுவாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாரத்தின் தொடக்கத்தில் இருந்து திட்டமிட்ட வேலைகள் முடிவடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரும்பிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளும் பயணம் இனிமையாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் காணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முதலீடுகள் பெரும் லாபத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. காதல் துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் தீர ஆரம்பிச்சிடும். வீடு தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். தந்தையின் ஆதரவையும் பெறுவீங்க. காதல் உறவுல நெருக்கம் அதிகரிக்கலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை தரும். கடின உழைப்பு மற்றும் முயற்சிக்கு பின்னரே குறிப்பிட்ட பணியில் வெற்றி பெற முடியும். வணிகர்கள் பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சில பெரிய செலவுகள் திடீரென வரலாம். உங்கள் வரவுக்கு ஏற்ற செலவை சுருக்கிக் கொள்ள முயலுங்க. வீடு மனை தொடர்பான சர்ச்சைகள் தீர ஆரம்பிச்சிடும். கூலி வேலை செய்பவர்கள் பணவரவு குறைய ஆரம்பிக்கலாம். அதனால சேமிக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அதே மாதிரி கண்மூடித்தனமாக யாரையும் இந்த வாரத்துல நம்புறதையும் ஆபத்தான திட்டங்கள்ல முதலீடு செய்யறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. திருமண வாழ்க்கையில உங்களுடைய மனைவியின் உணர்வுகளை புறக்கணிக்கிறதையும் தவிருங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. வாரத்தின் தொடக்கத்துல நீங்க எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல அன்புக்குரியவர்களின் வருகையால வீட்டுல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வீட்லையும் பணியிடத்திலையும் நல்லிணக்கணத்தை பராமரிக்கிறதுல சில சிரமங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகளும் படிப்படியாக நீங்க பெறும். பயணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொடர்புகளும் அதிகரிக்கும். வார இறுதியில் ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, அப்படி இல்லைன்னா வீடு பழுது பார்க்கறது போன்றவற்றில் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எச்சரிக்கை இன்மையால் விபத்துக்கள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால வாகன பயன்பாட்டில் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி ஆபத்தான வேலைகளை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. வணிகர்களின் பண பரிவர்த்தனையின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கலாம் அப்படின்னாலும் கூட உங்களின் செலவுகளும் அதிகரிக்கும். இந்த வாரம் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். உங்களுடைய காதல் துணையின் உணர்வுகளை புறக்கணிக்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த வாரத்திற்குரிய பரிகாரம் தினமும் முருகப்பெருமானை வணங்கி வருவதன் மூலமா நீங்க நினைத்த காரியம் நடைபெறும், கஷ்டங்கள் தீரும், செலவினங்கள் குறைய ஆரம்பிக்கும், சேமிப்பு உயரும்.